யூஸ்வலா லஞ்ச் பாக்ஸ் சீரீஸ்லாம் போடவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸை கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்த்தே ஆகணும். ஏன்னா நைட் ஃபுல்லா யோசிச்சு ரெண்டு டிஷ் யோசிச்சு வச்சிருக்கேன். அது எப்படி வருதுன்னு எனக்கும் சர்ப்ரைஸ், என் பசங்களுக்கும் சர்ப்ரைஸ். ஏன்னா சொல்லிட்டேன்னா நைட்டு ஃபுல்லா எப்ப செய்வேன் எப்ப ரெடி பண்ணுவேன்னு கேட்டு தொல்லை பண்ணிடுவாங்க. இதுல என்ன சேலஞ்ச்னா, ஸ்பெஷல் டேஸ்க்கு இது மாதிரி லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது அது கிரியேட்டிவாவும் இருக்கணும், ஹெல்தியாவும் இருக்கணும். பத்தாததுக்கு இவங்க ஸ்கூல்ஸ்லாம் நட் ஃப்ரீ ஸ்கூல்ஸ் வேற. இந்த ஹமஸ் அண்ட் கார்லிக் பேஸ்ட் ரெசிபி எல்லாம் நான் ஆல்ரெடி யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன் டீட்டெயில்டா. அதுக்கும் இதுக்கும் வந்து பீட்ரூட் மட்டும் ஆட் பண்ணது தான் டிஃபரன்ஸ். அதுல ஆக்சுவலி தஹினா இல்லாம ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணிருப்பேன்.
Mama, that looks yummy.
And looks yummy?
Yeah.
Don't tell Agu what it is, okay?
Okay.
You know what it is? What?
It's beetroot.
யூஸ்வலாக ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் ஆஃப் பட்டரில் டூ டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் மைதா நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஒன் கப் மில்க் ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா two tablespoon of cheese spread of your choice, final டச்சுக்கு shredded mozzarella cheese. But இந்த குக்கிங் க்ரீம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட என்ரிச் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சதுனால ஒன்ஸ் இன் வைல் இதை போட்டு தான் செய்யுது.
But இன்னைக்கு நம்மளோட ட்விஸ்டே இந்த பீட்ரூட் எக்ஸ்ட்ராக்ட்.
சும்மா வடிகட்டி போடுற, அப்படியே போட வேண்டியதுதானே?
அப்படியே போட்டா அது என்ன சொல்றது, திப்பி திப்பியா இருக்கும்ல, அதனால உங்க பிள்ளைங்க சாப்பிடாது. ஆக்சுவலா நான் இதை வந்து ஃபுட் கலரிங்க்கு பதில் இதோட எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்றேன், அவ்வளவுதான். இந்த பல்ப்பை என்ன பண்ணுவேன்னு கேக்குறீங்களா?
ம், மூஞ்சில தேய்ச்சிப்பியா?
இன்னைக்கு நீங்க திரும்ப ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது பாருங்க எப்படி இருப்பேன். Can you hold this? Oh wow, so cool, right? பரவாயில்லையே, மூளைக்காரிதான். <laughs> So excited.
பைத்தியம்.
Wow, என்ன போட்டா சாப்பிடுற மாதிரி ஒரு பிங்க் டிஷ் செய்யலாம்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு டிஷ் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை வந்து எப்படின்னு ட்ரையல் பார்க்கும்போது அது சக்சஸ் ஆகும்போது அதுல வர ஹாப்பினஸ் அளவே கிடையாது. ஸோ நான் வெரி எக்ஸைட்டட். இப்போ அவளோட ஃபேஸ்ல அந்த எக்ஸைட்மெண்ட்டை நம்ம வந்து பார்க்கலாம். இது டைம் ஆக ஆக அப்படியே திக்காயிடும். ஸோ அவங்க ஸ்கூல்ல போய் சாப்பிட்றதுக்கு இன்னும் திக்காயிடும். அதனால கொஞ்சம் லிக்விடா இருக்கும் போதே சுவிட்ச் ஆஃப். எல்லாமே ஒரே ஹெல்தி ஃபிளஷா இருந்தா ஏதாவது பேலன்ஸ்க்கு வைக்கணும்ல. நீங்க ட்ரை பண்றீங்களா? Aru and Ashu, today you're celebrating Pink Day at your school. So it's a pink lunch box.
Pasta!
Pink pasta, beetroot dip.
See, how do you do this?
Little bro covered all the hues of pink.
Why are you celebrating Pink Day?
I know, I know. Ladies who have this cancer, breast, breast cancer in their chest, uh, so prevent that, we are wearing pink.
Hmm. So to prevent, we are creating awareness. Yeah.
Ma, you know something?
Hmm.
I heard that even men can get breast cancer now. Don't just take, you know, your moms, take your mom and dad both to get a check this year.
So nice. How are you so creative, Mama?
<laughs> Thank you, Aru.
How?
I just kept brainstorming throughout the night and finally ended up making something so delicious, and we are getting late. Let's run. அடுத்து முடியல வேற நம்ம கிரியேட்டிவிட்டி பண்ணணும் இப்போ போய்.